அவமதித்து விட்டார் என்று அவர்கள் பிரச்சனை கிளப்புகிறார்கள்.
செல்ல வேண்டாம். சாலை விதிகளை பின்பற்றி செல்லுங்கள்.
கிளப்பி இவர் சொன்ன அந்த ஒரு செய்தியை மட்டும் வைத்துக் கொண்டு அதுதான் குற்றம் என்று சொல்லி நேரடியாக உச்சநீதிமன்றத்திலே வந்து செருப்பை வீசுகிறான்.
சாலையில் இடதுபுறம் மட்டுமே செல்லுங்கள். இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை பார்க்கிங் செய்ய குறிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே பார்க்கிங் செய்யவும்.
செருப்பை வீசியதற்கு பின்னால் நடந்த சம்பவங்கள் தான் ரொம்ப மோசமானவை.
காவல்துறை உங்கள் நண்பன். கார்களில் செல்லும் போது மறவாமல் அணிந்து செல்லுங்கள்.
ஒரு வக்கீல் ஆத்திரத்துல பேசிட்டானே வச்சுக்குவோம், ஆனா என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்?
உங்களுக்காக உங்கள் குடும்பம் காத்திருக்கிறது.
எல்லோரும் கண்டனம் தெரிவித்தார்கள். ராகுல் காந்தி,
அதிவேகமாக வாகனங்களை செலுத்த வேண்டாம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தடுப்போம்.
கார்கே, இன்னும் பலரும் கண்டனம் தெரிவித்தார்கள்.
மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டாதீர்கள்.
மோடி என்ன பண்ணார்னா நேரடியாக கூப்பிட்டு பேசினாராம்.
உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில்.
நீதிபதி அவர்கள், கவாய் அவர்களே, நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் நடந்து கொண்டீர்கள், உங்களுக்கு பின்னாலே இந்த நாடு இருக்கிறது, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க என்று பேசினாராம்.
இந்த அறிவிப்புகளை பொது நலம் கருதி வெளியிடுவோர் ஆனந்தம் தமிழ்நாடு சைபர் கிரைம் காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அண்ணன் முருகேசன் அவர்கள் சரியாக குறிப்பிட்டார்கள்.
வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி மோசடிக்காரர்கள் தங்களை போன் மூலம் தொடர்பு கொண்டு ATM card, credit card, OTP விவரங்களை கேட்டால் எக்காரணம் கொண்டும் கொடுக்கக்கூடாது.
ஒரு நாட்டினுடைய பிரதமர் இவ்வளவு பெரிய இந்த நாட்டின் தலையாய அரசியல் சட்ட நிறுவனமாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது ஒருவன் செருப்பு வீசினால் அதை பிரதம மந்திரி தன் மீது வீசப்பட்டதாக கருதி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று அண்ணன் முருகேசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
இவ்வாறு விவரங்களை கேட்டு வங்கியிலிருந்து ஒருபோதும் நம்மை தொடர்பு கொள்ள மாட்டார்கள். எந்த ஒரு தேவையற்ற லிங்கை ATM, credit card, net banking, OTP விவரங்களை வெளியிடக்கூடாது.
அது மிக மிகச் சரியானது. ஆனால் Modi என்ன செய்தார்? அப்படி பேருக்கு ஒரு அனுதாபத்தை சொல்லிவிட்டு ஒரு ஆதரவை தெரிவித்து விட்டு கம்முன்னு இருக்கிறார்.
மிக குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறி வரும் வெப்சைட்களை பார்த்து அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பணத்தை இழக்க வேண்டாம் என எச்சரிக்கிறது சைபர் கிரைம் காவல்துறை.
இத்தனைக்கும் பிறகும் அவனை எல்லாம் புடிச்சு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கால் மேல கால் போட்டுக்கிட்டு அதுக்கெல்லாம் நான் வருத்தம் தெரிவிக்க முடியாது, நான் செஞ்சது சரிதான், இனிமேலும் அப்படித்தான் செய்வேன் என்று திடலடியா பேசுறான்.
ஆன்லைன் தொடர்புடைய எந்த ஒரு லோனும் எடுக்கக்கூடாது.
அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையில காவல் நிலையத்துல அவனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புறானுங்க.
மோசடிக்காரர்கள் தங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பை ஆக்சஸ் செய்து தங்களின் புகைப்படத்தை ஆபாசமாக மாற்றி அனுமதியை அனுப்பி பணத்தை மேலும் மேலும் கேட்டு மிரட்டுவார்கள்.
இதுதான் செருப்பு வீசியதை விட மிக ஆபத்தானது எது என்று சொன்னால், அப்படிப்பட்ட மிகப்பெரிய குற்றம் புரிந்தவனை அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் எந்த அளவுக்கு அவனை வந்து தூக்கி வச்சுட்டு கொண்டாடி இருக்கு, எந்த அளவுக்கு அவனை வந்து மென்மையாக அணுகி இருக்கிறது, அவன் மேல தூசி படாம கொண்டு போய் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிறான்.
பார்ட் டைம் ஜாப் மூலம் வீட்டிலிருந்தே அதிகமாக சம்பாதிக்கலாம் என கூறி யூடியூப் வீடியோவிற்கு வேஷம் போடச் சொல்லி ஒவ்வொரு ஷாட்டுக்காக செல்ல வேண்டும் முதலில் சிறிய அளவில் பணம் கொடுப்பது போல்
நண்பர்களே, சனாதனத்தை எதிர்த்தால், சனாதனத்தை அவமதித்தால் நாங்கள் அதை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம்.
கொண்டே செல்லாதீர்கள். ஒருவரை ஒருவர் இடித்துக் கொண்டு செல்ல வேண்டாம். சாலை விதிகளை பின்பற்றி செல்லுங்கள்.
சனாதனத்தை அவமதிக்கின்ற யாரையும் நாங்கள் இப்படித்தான் தாக்குவோம் என்று அவன் நேரடியாக பேசுகிறான்.
சாலையில் இடதுபுறம் மட்டுமே செல்லுங்கள். இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை பார்க்கிங் செய்ய குறிப்பிடப்பட்ட இடங்களில் மட்டுமே பார்க்கிங் செய்யவும்.
பேசிய பிறகு அவர் அந்த செருப்பு வீசிய போது உடனடியாக இருந்த காவலர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பிடித்து கொண்டு போய் வெளியிலே கொண்டு போய் விட்டார்கள்.
காவல்துறை உங்கள் நண்பன். கார்களில் செல்லும் போது மறவாமல் அணிந்து செல்லுங்கள்.
அவனை அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறான்.
உங்களுக்காக உங்கள் குடும்பம் காத்திருக்கிறது.
போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவன் என்ன சொல்றான்னா, நான் செருப்பை வீசுறது சரிதான், சனாதனத்தை அவமதித்தால் நான் அப்படித்தான் நடந்து கொள்வேன், அதற்காக நான் எந்த வருத்தமும் படமாட்டேன் என்று பேசியது மட்டுமல்ல, கடவுளே என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், இந்த நீதிபதி கவாய் சனாதனத்தை அவமதித்து விட்டார், ஆகினால் நீ செருப்பால் அடின்னு கடவுளே சொன்னாருன்னு போய் சொல்றான்.
அதிவேகமாக வாகனங்களை செலுத்த வேண்டாம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தடுப்போம். மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டாதீர்கள். உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில். இந்த அறிவிப்புகளை பொது நலன் கருதி வெளியிடுவோர் தமிழ்நாடு சைபர் கிரைம் காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி.